தந்தை, மைந்தன், தூய ஆவியானவருடைய திருப்பெயராலே ஆமேன். ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும். ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும். நோருக்கும் ஊருக்கும் உருவாக்கி நிரப்பும். ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும். ஆமென். ஓய்வு நாளுக்கு ஆண்டவராக இருந்து பரிசுத்தர் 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 என தூதகணங்களால் ஓயாமல் போற்றப்படுகின்ற எங்கள் பரம தந்தையே, அன்புள்ள இயேசுவாமி, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் ஆராதனைக்காக உம்மை அதிகமாக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், மையப்படுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, கடந்த வாரம் முழுவதும் தேவனாகிய கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தி ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லும் வண்ணமாக ஆண்டவரே இந்த பரிசுத்த ஓய்வு நாளை நாங்கள் ஆசரிக்க உம்முடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கின்றோம் அப்பா. ஆண்டவராகிய கர்த்தருடைய சமூகம் ஆண்டவரே இந்த ஆராதனையிலே கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் ஏறெடுக்கின்ற ஆராதனை ஆண்டவரே உமக்கு மகிமையாக காணப்பட கிருபை செய்யும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாடுகின்ற பாடல்கள், வாசிக்கின்ற வேத வசனங்கள், தியானிக்கின்ற வேத சத்தியங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் ஆவியானுடைய வல்லமையால் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆராதனை உம்முடைய தரு-, திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஒப்படைக்கிறோம். தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். மீட்பரும் எங்கள் அருமை இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நாம் யாவரும் எழுந்து ஆண்டவரை போற்றுகின்ற வண்ணமாகவும் ஆராதனைக்கு ஆரம்பமாகவும் முதலாம் பாமாலையை நாம் யாவரும் பாடுவோம். பாமாலை, முதலாம் பாதா பாமாலை. ஆத்மமே உன் ஆண்டவரின் திருப்பாதம் பணிந்து மீட்பு சுகம் ஜீவனருள் பெற்றதாலே துதித்து அல்லேலூயா என்றென்றைக்கும் நித்திய நாதரை போற்று. நாம் பிதாக்கள் தாழ்வில் பெற்ற தயை நன்மை காய் தூதி கோபம் கொண்டு அருள் ஈயும் என்றும் மாறாதோர் துதி. அல்லேலூயா அவருண்மை மாமகிமையாம் துதி. தந்தை போல் மாதைய உள்ளோ நீசமனோர் நம்மையே. கோபாரி அல்லேலூயா என்னோ அவர் அருள் விரிவானதே. என்றும் நின்ற சமூகம் தோற்றும் தூத கூட்டமே நாட்டிசையும் நின்றெழுந்து பணிவீர் நீ பக்தரே. அல்லேலூயா அனைவோரும் அன்பின் தெய்வம் இவற்றுமே. ஆமென். நின்ற வண்ணமாக திருவிருந்து ஆராதனை முறையை நாம் யாவரும் பின்பற்றுவோம். எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள கடவுளே, நாங்கள் தேவனிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதல்களால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருள எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேலே பிரியமும் உண்டாவதாக. கர்த்தராகிய பராபரனே, பரமராஜாவே, வரத்துக்கும் வல்ல பிதாவாகிய தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உமது சிறந்த தமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தராயிருக்கிற ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, கர்த்தராகிய பராபரனே, பிதாவின் சுதனே, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியே எங்களுக்கு இரங்கும். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவரே எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். தேவனாகிய பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே எங்களுக்கு இரங்கும். நீரே பரிசுத்தர், நீரே கர்த்தர், இயேசு கிறிஸ்துவே, தேவரீர் ஒருவரே, பரிசுத்த ஆவியோடே தேவனாகிய பிதாவின் மகிமையிலே உன்னதமானவராய் இருக்கிறீர். ஆமேன். நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நமது ஆண்டவர் தொகுத்து அருளியது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதாவது, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை.